Hi friends, welcome to zeeya's kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மேரேஜுக்கு தான் போயிட்டு வந்தோம். நேற்று கடை போட்டுட்டு வந்து தூங்கும் போதே மணி வந்து 3 மணி ஆயிடுச்சுங்க. சரி தூங்கிடக்கூடாது, இந்த மேரேஜுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம போய் தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் எப்படியோ கிளம்பி வந்து போயாச்சுங்க. ஈசிஆரில் தான் மேரேஜ் நடந்தது. யாரோட மேரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, விஜயலக்ஷ்மி மேடம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அதே போல் அவங்களுக்கும் வந்து என்னை ரொம்ப பிடிக்கும். பர்வீன் பர்வீன் உயிரே விடுவாங்க அந்த மேடம். எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேம்னா ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப கைண்டாக இருப்பாங்க. நம்ம என்ன தான் தப்பு செஞ்சாலும் சரி அந்த நேரத்தில் கோவப்படுவாங்க. அது எல்லாருக்குமே இருக்கிறது தானே. எனக்கும் அவங்க மேலே கோவம் வரும், அவங்களுக்கும் என் மேலே ஒரு சில நேரத்துலலாம் கோவம் வரும். செய்கிற தவறுகள் அப்போ வந்து நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சிக்கலையே அப்படின்ட்டுலாம். ஆனால் மேம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா என் ஒர்க்லையும் சரி எல்லாத்துலேயுமே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க எனக்கு. மேடம் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்ன தான் வந்து அந்த நம்ம வேலையில் ஏதோ தப்பு செய்கிறோம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகிடுது அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க மேடம். வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு நான் அந்த ஆஃபீஸை விட்டு நின்னே வந்து ஒரு 7 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து அவங்க வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு என்னை கூப்பிட்டாங்க. என்னால் அதுக்கு போக முடியல, அப்போ சுச்சுவேஷன் சரியில்லை. சரி இதையும் நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போனேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்கள பார்க்கும்போது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோடய ஓனரையும் நான் பார்த்தேன். அவரும் என்கிட்ட பேசினார், நல்லா பேசினார். என்னோடய ஓனர் அப்படிங்கும்போது அவரையும் சொல்லி தாங்க ஆகணும். அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுங்க. இப்போ நான் எப்படி இருக்கிறேனோ அதே போல் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு தான் அவர். கோவப்படுவாருங்க, செம்மையாக கோவப்படுவார். எங்கள் சார் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக கோவப்படுவார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு என்ன சேரணுமோ அதை வந்து செஞ்சிருவாருங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன். அந்த அதாவது ஒர்க்கு ஒரு பிஸ்னஸ்னால் எப்படி பண்ணணும், நம்மளோட பிஸ்னஸை வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் அந்த ஆஃபீஸில் தான் கற்றுக்கிட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெடுபிடியாக இருக்கும் ஆஃபீஸில் வந்து ஒர்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இருக்காதுங்க அந்த ஆஃபீஸில். ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா சார் வந்து அந்த சார் வந்து அப்ரிஷியேட்டே பண்ண மாட்டாருங்க. நீங்கள் எவ்வளோ வேலை செஞ்சாலும் சரி அந்த சார் வந்து நீ நல்லா வேலை பார்த்த அப்படின்னு சொல்ல மாட்டார். மனசுக்குள்ளாரே தான் வச்சுக்குவார். வச்சுட்டு என்னங்க வேலை பார்த்துருக்கீங்க அப்படி தான் சொல்லுவார். நமக்கே ஒரு சில நேரத்தில் என்னடா என்ன பண்ணாலும் ஒரு பாராட்டவே மாட்டேங்கிறாரே அப்படின்லாம் வந்து நமக்கு தோணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நான் ஒர்க் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த வந்து ஒர்க் பண்ணது தாங்க எனக்கு நிறைய விஷயங்களை வந்து லைஃப்பில் வந்து நான் போல்டாக இருக்கிறதுக்கும், நம்ம தப்பு செய்யலைன்னா எதுக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய நெளிவு சுழிவுகளை வந்து அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.